Finally the most weighted விஜயோட ஒரு திருவிழா அப்படின்னு சொல்லலாம். ஸோ பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்புகளோட டென்த் ஆனுவல் விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸோட ஒரு சூப்பரான ஈவெண்ட், மெயின் ஈவெண்ட், அதாவது விஜய் டெலிவிஷன் அவார்ட் ஃபங்க்ஷன் இருக்கு இல்லையா, அது வர செப்டம்பர் பதினான்காம் தேதி, அதாவது இந்த ஞாயிற்றுக்கிழமை ப்ரிலியூடு செகண்ட் பார்ட் இருக்கு. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் மூன்று முப்பதுக்கு, செப்டம்பர் பதினான்கு மூன்று முப்பதுக்கு ஒளிபரப்பு செய்கிறாங்க. கிட்டத்தட்ட நிறைய அவார்ட்ஸ் நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ சிறகடிக்க ஆசை அஞ்சு அவார்ட் வின் பண்ணியிருக்காங்க. மகாநதி ஒன்று, ஆனால் இன்னொன்று இருக்குங்கிறாங்க. விக்காவுடைய பயங்கரமான அவார்டு. அது மட்டும் இல்லை, ஐயனார் துணையும் அஞ்சு அவார்டு வின் பண்ணியிருக்காங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸும் அம்மா அப்பா அப்புறம் நம்மளுடைய சரண்யா வாங்கியிருக்காங்க. அப்புறம் கதிர்ராஜ் வாங்கியிருக்காங்க. இது மாதிரி ஃபேமிலி அவார்டு அப்படின்ட்டு பாண்டியன் ஸ்டோர்ஸும் நிறைய அவார்டு வாங்கியிருக்காங்க. அவங்களும் அஞ்சு இல்லை. ஸோ அது மாதிரி எல்லா சீரியல்ஸும் அவார்ட்ஸ் அப்படின்ட்டு ஆஃப்டர்நூன் அது மாதிரி நமக்கு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சாலும் அவங்களுடைய எமோஷ்னலை கேரி பண்ணுற அந்த ஒரு பியூட்டிஃபுல் தருணம், அவங்களுடைய செலிப்ரேஷனை கேரி பண்ணுற அந்த ஒரு பியூட்டிஃபுல் தருணம், நம்மளும் அவங்களோட சேர்ந்து ஒரு வைப் பண்ணுறது அப்படிங்கிறது இருக்குது. குறிப்பாக விக்கா அவங்களோட அவார்டு, அவங்க ஸ்டேஜில் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய எதிர்பார்ப்புகளோட யார் யாரெல்லாம் டான்ஸ் ஆடுறாங்க, அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த வாரம் ப்ரிலியூடு என்ஜாய் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா மெகந்தி அது மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள். அதுக்கு அடுத்த வாரம் விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸோட திருவிழா அப்படிங்கிறதா குக் வித் கோமாளி கூட அவார்டு வாங்கியிருக்காங்க. அது மாதிரி எக்கச்சக்கமான எதிர்பார்ப்புகள் இருக்குது. உங்களோட எதிர்பார்ப்புகளை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸ்டேடியம்.